வணக்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா வவ்வா மீன் கட் பண்ணுற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கடை எங்கே லொக்கேஷனில் இருக்குன்னா பாண்டிச்சேரி லாஸ்பேட்டில் இருக்கிற வள்ளி மீன் கடை தான் இந்த கடை. இந்த மீனை அழகாக கட் பண்ணுறவர் வந்து சேகர் அண்ணன். எவ்வளோ அழகாக கட் பண்ணுறாரு பாருங்கள். இந்த வவ்வா மீனை சூப்பராக கட் பண்ணி கொடுப்பாரு. கஸ்டமர் எப்படி கட் பண்ணி கொடுக்குன்னு சொன்னாலும் அவர் அந்த மாரி கட் பண்ணி கொடுப்பாரு. ஃபிங்கர் ஃபிஷ் கட் பண்ணி கொடுப்பாரு, பா கபாப் மாரி கட் பண்ணி கொடுப்பாரு. சின்ன சின்னதாக பொடிசு பொடிசாக கூட கட் பண்ணி கொடுத்தாலும் கொடுப்பாரு. குழந்தைங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி சின்னதாகவும் கட் பண்ணி கொடுப்பாரு, பெருசாகவும் கட் பண்ணி கொடுப்பாரு. வறுவலுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி கொடுப்பாரு. அதை சமைக்கிற மாரி கட் பண்ணி கொடுப்பாரு. குழம்புக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி கொடுப்பாரு. அழகாக கட் பண்ணி கொடுப்பாரு. இவர்கிட்ட வந்து பார்த்து க வாங்கி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். நல்ல வ ஃப்ரெஷ் மீன் தான், நல்லா ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் சூப்பராக இருக்கும். கம்மியான விலை தான். நீங்கள் வந்து வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும்.
நெத்திலி அள்ளி போடுப்பா.
இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக சின்ன சின்னதாக கட் பண்ணி கொடுக்குறாரு பாருங்கள். இது வறுவலுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக கட் பண்ணி கொடுப்பாரு. இந்த வவ்வா மீனை அழகாக ஃப்ரை பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழந்தைங்களுக்கு சூப்பராக கொடுக்கலாம். இந்த இந்த மீனில் முள்ளே இருக்காது, அதிகமாக முள்ளே இருக்காது. குழந்தைங்களுக்கு சூப்பராக கட் பண்ணி அழகாக ஃப்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் சிக்கன் மாதிரியே சூப்பராக இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி கட் பண்ணி வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்.
கடல் போடு அடுத்து ஓகே. அது வவா. வவா இல்லை, ஒன்னே ஒன்று.
இந்த வவ்வா மீனை அழகாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி கஸ்டமருக்கு பேக் பண்ணி கொடுக்குற சர்வீஸை பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
அப்புறம் ஜில்லி எடுத்து போடுப்பா.
இந்த வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம், நன்றி.